எட்டு மணிக்கு மேலே கஞ்சனூரில் ஆறுகள் இருக்க மாட்டாங்க சீக்கிரம் பேசிட்டு இறங்கிங்கிறாங்க அது கடை அடைச்சிடுவாங்க அப்படின்னு போகிறது திமுக கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இல்லை ஏன்னா எட்டு மணிக்கு மேலே கூட மாட்டாங்க கடை அடைச்சிருவாங்க நம்ம அழகாக வாங்குறதுக்காக சீக்கிரம் போயிடுவாங்க தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்தாலும் மக்கள் மன்றத்திலே வெற்றிகளை ஈற்றிருக்கிற கருத்தியலை மக்கள் மன்றத்திலே விதைத்த கட்சி ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தலை சந்திக்கின்றது எனக்கு முன்னால் பேசிய தம்பி தென்காசியின் வேட்பாளர் இப்பொழுது நான் தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர் நாங்கள் எல்லாம் வேட்பாளராக அண்ணன் சீமான் சொல்வார் என் தம்பி தங்கைகளை தோற்றவர் போல் பேசுகிறார்களா இல்ல ஜெயித்த வெற்றி பெற்ற திமுறோடு பேசுகிறாரா அண்ணன் அப்படிதான் எங்களுக்கு தேர்தல் தோல்விதான் எங்களுக்கு மக்கள் மன்றத்தில் நாங்கள் சரியாக இருக்கிறோம் எங்கள் கருத்தை சரியாக விதைத்து இருக்கிறோம் விழிப்புணர்வு அற்ற ஒரு சமுதாயத்தில் எதை விதைத்தாலும் உழைக்காது முதலில் நாங்கள் செய்தது விழிப்புணர்வு தான் கட்சி ஆரம்பித்த பதினைந்து ஆண்டுகள் தான் ஆகிறது ஏறக்குறைய ஏறக்குறைய ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் அழுக்கு திராவிட அழுக்கு சொரண்டு எடுப்பதற்கு சிரமம் ஆனால் சொரண்டி சுரண்டு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் ஒரு நாள் இந்த திராவிட அழுக்கு அகற்றி தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அரசியலை ஜார்ஜ் சென்ஜார்ஜ் கோட்டைகளை நாங்கள் விடுவோம் எங்களுக்கு தான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா தமிழ்நாட்டிலே அதிகப்படியான ஹெல்த் கேர் மெடிக்கல் சென்டர் ஃபெர்டிலிட்டி சென்டர் நிறைய வந்துருச்சு நிறைய மெட்டர்லிட்டி அதாவது குழந்தை இன்மைக்கான ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை நிறைய பெருகிருச்சு காரணம் தெரியுமா உங்களுக்கு இந்த மொலாசிஸ் இந்த சாராயம் தான் வேற எதுவுமே இல்லை ரஷ்யா உருளைக்கிழங்குல சாராயம் தரிக்கிறான் பிரான்ஸ் திராட்சியில சாராயம் தரிக்கிறான் டென்மார்க் ஆப்பிள்ல சாராயம் தரிக்கிறான் ஜப்பான் அரிசியில சாராயம் தரிக்கிறான் இந்த ஈன நாடு முன்னாள் முதல்வாய்யா கருணாநிதி தலைமை இந்த அரசு கரும்பு சக்கையில் வலிகட்டுற மொலாசிஸ் அதில் சராயம் தயாரிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு மெத்தில் ஐசோஸ் சைலடுங்கிற ஒரு கன்டென்ட் வேதிப்பொருள் இருக்கு அந்த வேதிப்பொருளோட குணம் நாற்பது நாள் தொடர்ச்சியாக நீ அடிச்சுன்னா ஆண்மை குறைவு ஏற்படுது நீ கொடுக்குறியா சரக்கே நூற்றி நாற்பது ரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறிய காஸ்ட் ஃபேக்ட்ரி காஸ்ட் பன்னெண்டு ரூபாய்

ஆண்டோண்டுக்கு அறுபத்தி நாலாயிரம் பெண்களோட தாலி அருந்துகிட்டு இந்த சாராயம் இதை யார் தடுப்பா இதை யார் தடுத்து நிறுத்துவா இந்த மண்ணையும் மக்களின் தன் உயிருக்கு மேல நேசிக்க கூடிய ஒரு தான் அது முடியும் அது எங்கனால தான் முடியும் அதனால என் தங்கச்சி சொல்றா ஒரு சாம்பிள் கொடுப்பா ஒரு சாம்பிள் ஒரு மாடல் ஒரு மாடல் என்ன அமைச்சு பாரு இங்க நான் எத்தனை சாராய கடையை நான் மூடுறேன்னு சொல்லிட்டு சாராய வியாபாரின்னு சொல்லாதீங்க ஸ்டாலினா பால் விற்கிறவர பால் கார சொல்றோம் பூ கட்டுறவரை பூக்காரன்னு சொல்றோம் சரக்கு விற்கிற சர வியாபாரிக்கு திமுக இந்த சிக்கெல்லாம் மாறினா மாறணும் மக்களுக்கான அரசா மாறணும்னா நீங்க நல்ல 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 அரசியலை தேர்ந்தெடுக்கணும் நீங்க கருணாநிதி மகனுக்கு கருணாநிதி வாரிசுக்கு வாக்களிச்சா உங்களுக்கு யாரு கிடைப்பா செந்தில் பாலாஜி தான் கிடைப்பான் கக்கனு காமராஜ் அவங்களுக்கு கிடப்பான் இங்க மாற வேண்டியது அவர்கள் அல்ல மக்களாகிய நான் தான் மாறணும் அடிப்படை வசதி இல்ல கல்வி இல்ல மருத்துவம் இல்ல நடக்க சாலை இல்ல குடிக்க குடிநீர் இல்ல எரிக்க மின்சாரம் இல்ல படிக்க பள்ளிக்கூடம் இல்ல பத்தாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேல கழிப்பறை இல்ல அரசோட தகவல் கழிப்பறை இல்ல என்ன பண்ணுவாங்க அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவிகள் காலையில தண்ணி குடிக்காம சாப்பிட்டு தண்ணி குடிக்காம போறாங்க ஏன் சிறுநீர் கழிக்கணும் ஆம்பளை போய் அங்கங்க நின்று அடிச்சிருவான் பொம்பளை என்ன பண்ணான் அது வேற ஒரு ட்ரபிள் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டது உருவாக்குது கெட்ட மக்கள் அரசா இது இதா நாடு இதா சட்டம் என்ன பண்ற காலம் முறை புற எங்க தம்பிகள் தங்கைகள்லாம் வாக்கு வாஷ் போறாங்க யாருமே இல்லை எல்லாத்தையும் அடைச்சு அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்க கிடைக்கிற இடத்துல பேசுறா நியாயபூர்வமா கோபத்தில் தான் தங்கிச்சதான் கேட்குறாங்க வலிக்குது எத்தனை தேர்தலை சந்திக்கிறோம் மாற வேண்டியது நாம தான் மாறணும் அவன் மாற மாட்டான் ஐயோ திருந்த மாட்டான் மாட்டான் மண்ணில் மடிஞ்சாலும் மாற மாட்டான் இங்கே மாற வேண்டியது மக்கள் நான் தான் நான் மாறாம இங்கே எது ஒன்று மாறாது எந்த மாற்றத்தை நீங்கள் அடைய விரும்புகிறீர்களோ அந்த மாற்றத்தை உங்களிடமிருந்து தொடங்குகிறார் நாட்டின் தேசப்பிதா காந்தியடிகள் அப்படியான மாற்றத்தை தொடங்குங்க எங்களை மதமா சாதியா பிரிச்சதெல்லாம் இன்னைக்கு இனமா கூட நிப்பா நிறுத்திருக்கா சீமான் இந்த மாற்றத்துக்குள்ள வாங்க நல்ல கல்வி வேணும் நீங்க குழந்தை இருக்கு நல்ல தரமான பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும் ஒரு லட்சம் ஆண்டு ஒன்று இருபத்தி நாலு லட்சம் ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்ய போறீங்க இன்னொரு கட்சியும் இந்த பிஜேபி கூட்டணி உள்ள கட்சியும் காசு கொடுக்கறாங்க ஏன்னா அவங்களுக்கு மான பிரச்சனையா பிஜேபியோட சேர்ந்தாலும் இங்க எல்லாமே போயிடும் பிஜேபிங்கிறது இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான கட்சி அந்த கையில் எடுக்கணும் வாக்கு காசு கொடுக்காம சாதி அரசியல் பேசாம மத அரசியல் பேசாம கவர்ச்சிகரமான திட்டங்களை தீட்டாம மக்களை ஏமாற்றாமல் கருத்தியலை மட்டுமே பேசி வாக்கு அறுவடை செய்கிறது நீங்க நினைச்சு பாருங்க நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி எந்த சாதிய பின்புலம் இல்லாம முப்பது ஆண்டு கால நாற்பது ஆண்டு சொந்த சாதிக்கு கட்சி அமைச்சோ நூற்றாண்டுகளாக சொந்த மதத்து கட்சி ஆரம்பிச்சோ இல்லாமல் கருத்தியலை மட்டுமே விதைச்சி காசு கொடுக்காமல் கோழி கொடுக்காமல் கோட்டர் பிரியாணி கொடுக்காமல் முப்பத்தி லட்சம் வாக்குகளை அறுவடை செஞ்ச ஒரு கட்சி இந்த நிலத்தில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான் வேற எந்த கட்சியும் இல்லை நாம் தமிழர் கட்சி தான் அடுத்த தலைமுறையை படித்த பண்புள்ள தலைமுறையாக மாற்றுவதற்கான களத்தை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள் பேசுவது பேச்சல்ல விதைகள் விதைகள் நாங்கள் விதைத்து கொண்டே இருப்போம் விதைத்தவன் உறங்கினாலும் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது அதுதான் எங்களது நீங்க காவல்துறை நம்பி செய்மதிவானு சொன்னா வேட்பாளருக்கு நாங்கள்னு சொல்ற பிரபாரம் பிள்ளைக்குலாம் பாதுகாப்பு தேவையில்லை எங்கள் பாதுகாப்பு நாங்கள் பார்த்துக்குவோம் திமுக காரணம் எங்கள்கிட்டன்னு பாதுகாத்துக்க அது போதும் ஈரோடு சம்பவம் அவங்களுக்கு நனவு இருக்கும் பசியில் இருக்கான் வெறியில் இருக்கான் வெறி பிடிச்சல் இருக்கும் வெறி நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் என் கங்க கண்ணில் சிக்கிறாத எங்கள்கிட்டன்னு அவங்கள பத்திரம் பாதுகாத்துக்கிறீங்க எங்கள் பிள்ளைகளும் அதெல்லாம் பார்த்துக்குவாங்க சாதாரண மான மரத்தி எட்டு ஆண்டு காலம் கொரிலா யுத்தம் நடத்தி இந்திய மண்ணிலே வெள்ளக்காரன்ட்ட இழந்த நிலத்தை மீட்டெடுத்த மீட்டெடுத்தால் வழிவந்த யாருக்கு யார் எங்கள் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்கிறோம் அச்சுறுத்த வேணாம் அச்சுறுத்த வேணாம் அடங்க மறுப்பதற்கு நாங்கள் வந்து மத்தால் கிடையாது உண்மையான பிரபார் பிள்ளைகள் நாங்கள் அதனால நீங்கள் எங்களையும் கொஞ்சம் பாருங்க நாங்கள் உங்களுக்கும் சேர்த்து தான் பேசுகிறோம் உங்களுக்கும் தான் பேசுகிறோம் இன்னும் வரைக்கும் தேர்தல் முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது ஏறக்குறைய ஒன்றரை மாதம் ரெண்டு மாசத்துக்கு மேலே ஆகுது பயணப்படி கொடுத்தானா இந்த ஸ்டாலின் அரசு கொடுத்துச்சா உங்களுக்கு உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரம் யாரு எஸ்பி கேட்ரு யாரு டிஐஜி யாரு ஐஜி யாரு ஏடிஜிபி யாரு டிஜிபி யார் உங்களா நம்மாலா டிஎஸ்பி கீழே உள்ள ரேங்கு பூரா நம்மதுப்பா அதுக்கு மேலே உள்ளது பூரா அவன் போஸ்ட் ஆபீஸ்ல யாரு வடக்க பேங்க்ல யாரு உள்ள கிராமத்துல கஞ்சனூர் ஒரு வங்கிகள் இருக்குதுல யாரு வடக்கேன் எல்லா மாநிலங்களும் மொழிவாரி மாநிலங்களா பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த மாநிலத்தின் அரசு வேலை அந்தந்த மாநில மக்களுக்கு சட்டம் அந்த சட்டத்தை போடாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு அந்த சட்டத்தை ஏற்றாத ஒரு அரசு திமுக அண்ணா திமுக யார் பிள்ளைக்கு யாரு இந்த நெய்வேலி

அதுக்கெல்லாம் கருணாநிதி மகன் வந்தா சரியாகாது பிரபா சீமானதான் சாத்தியம் கூலிக்கு மாறடிக்கிறவனுக்கும் கொள்கைக்காக உழைக்கிறவனுக்குமான வேறுபாடு அந்த தான் சொல்றாரு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் மூன்று மாற்றத்தை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறது இது விக்கிரவாண்டிக்கான இடைத்தேர்தல் அல்ல தமிழ் தேசியத்துக்கும் திராவிட திருட்டு நாய்களுக்குமான சண்டை யுத்தம் போர் அதுதான் கருத்தியல் போர் ஐடியாலஜிக்கல் போர் கருத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கோம் என் பிள்ளைங்கள்லாம் எல்லாம் பதினெட்டு வயசு தாண்டிருச்சு அப்பா முதல்ல ஒட்டு நாம் தமிழ் இருக்கு இந்த முப்பத்தி லட்சம் உறவுகளோட குழந்தைகள் அப்படியே மாறும் எழுபத்தி லட்சம் வாக்குகளை முதல்ல மாறும் ஏறுவோம்டா ஏறுவோம்டா ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா ஏறிக்கிட்டு வர்றான் நான் பொது வாழ்க்கையில் சமகாலத்தில் ஒரு கூட்டத்தில் பெண்கள் மேடைக்கு பின்புறம் பெண்கள் அண்ணன் சீமான் பேச்சை கேட்குறாங்க பெரிய ஆச்சரியமா இருக்கு நீங்க திமுக கூட்டத்தில் பெண்களை பார்க்க முடியாது பார்க்க முடியாது அப்படியே வந்தாலும் இந்த பகுதியில் வேற வேலை செஞ்சு ஆயிருந்து

வாய்ப்பு இருந்தால் ஒரே ஒரு முறை கேளுங்க திரிணாமுல் காங்கிரஸ் அமைச்சிருந்தா நாற்பது பேர் நாங்கள் அப்படி தாண்டா இருந்திருப்போம் தொங்க ஊற்று பண்றா இந்திய பாராளுமன்றத்தில் என்னெல்லாம் அமைச்சிருந்தா என் தம்பி எல்லாம் நேரம் பயில் சொல்ல முடியாது எழுந்திரிச்சு ஓடுவான் பிரசிட் அட்ரஸ் எல்லாத்துலேயும் கேள்வி எழுப்புவோம் கேள்வி எழுப்புவோம் கேள்விக்கு பதில் அளிப்பதில் உங்களுக்கான தலைவர் நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள் மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்து உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கிறது ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படி தான் எங்கள் அண்ணன் சமூகத்தை நோக்கி சமூக சிக்கலை நோக்கி இந்த சாக்கடைகளை நோக்கி அண்ணன் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கிறார் அண்ணன் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறது திருட்டு திராவிடும் காசு மட்டும் கொடுக்காம இந்த தேர்தலில் நீ சரியான ஆள் நீ சரியான ஆள் ஒரு கோடி தொண்டம் வச்சிருக்க இத்தனை வருஷமா கட்சி வச்சிருக்க உள்ள மந்திரி உள்ள எம்எல்ஏ உள்ள எம்பி காசு கொடுக்காம நீ எங்களை சந்திச்சு போடுறா அட்ரஸ் இல்லாமல் ஆயிடுவேன் ஒரே ஒரு வாய்ப்பு தாழ்ங்க அன்பான உறவுகளே இந்த சின்னத்தை பாத்துக்கிறீங்க ஒளி வாங்கி ஆங்கில சொல்லு உனக்கு ஆகாது தூய தமிழ்ல சொல்றேன் மைக்கு ஒளி வாங்க என்னன்னு கேக்குற எங்கன்னா எப்பா ஆட்டோ சின்னம் கொடுத்துட்டா எப்படி தானின்னு அண்ணே தானினான் வேண்டிங்க நம்மளை ஏனில் ஏற்றிடுவாங்க சொல்லிடாத ஆட்டோன்னு சொல்லு அவங்களுக்கு அதுவே மொழியா போயிருச்சு அதனால ஒளி வாங்கிங்கிறது உனக்கு ஆங்கில சொல்லு உன்னோட தமிழ் லாங்குவேஜில் சொல்றேன் இந்த மைக் சின்னத்துல என் தங்கச்சிக்கு ஒரே ஒரு வாக்கா போட்டு நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக அண்ணன் சோழன் மு களஞ்சியம் அவர்கள்